ஆல்ரெடி மும்மொழி கல்விக் கொள்கையை பற்றி நிறைய பேசியாச்சு. அது வேணுமா வேண்டாமா அப்படின்னு பேசியாச்சு. அதனால் கல்வி நிதி தரல அப்படின்னு பேசியாச்சு. இதெல்லாம் நடந்து கொஞ்சம் காலம் ஆயிட்டு இருக்கும்போது இப்போ தமிழ்நாட்டில் மூணாவது மொழியோ நாலாவது மொழியோ அஞ்சாவது மொழியோ யாரும் வேண்டாம்னு சொல்லல, எத்தனை மொழிகள் வேணால் படிக்கலாம். இப்போ தமிழ்நாட்டில் மூணாவது மொழி இந்தியை கண்டிப்பாக படித்தே ஆகணும் அப்படின்னு சொல்கிறது தான் ப்ராப்ளம். இப்போ இந்த மும்மொழி கொள்கையை வச்சு இப்போ அரசியல் பண்ணுறாங்களா அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக அரசியல் தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ மும்மொழி கொள்கையை பற்றி இப்போ நிறைய பேசியாச்சு. அது வேணுமா வேண்டாமா, அது என்ன பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் பேசியாச்சு. இப்போ தமிழ்நாட்டில் நாங்கள் எத்தனை மொழி வேணாலும் படிச்சுக்குவோம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். ஆனால் கண்டிப்பாக மூணாவது மொழி இந்தியை படிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்கிறது தப்பு அப்படின்னு அதில் சொல்லிட்டோம். இப்போ இன்னொரு பக்கம் தொகுதி மறுவரையறை பற்றி தெளிவாக பேசியாச்சு. தொகுதி மறுவரையறை வேணுமா வேண்டாமா, அது யாருக்கு பாதகம் யாருக்கு சாதகம், இல்லை அதை வச்சு நாட்டுக்கு புதுசாக என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு நிறைய விவாதங்கள் இருக்குது. அதை பற்றி நிறைய வீடியோக்களில் கூட பேசலாம். இந்த சூழ்நிலையில் இந்த அதே சமயத்தில் மும்மொழி கொள்கையை வச்சும் இந்த தொகுதி மறுசீரமைப்பை வச்சும் அரசியல் பண்ணுறாங்களா அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக அரசியல் தான் பண்ணுறாங்க. மும்மொழி கொள்கையை வச்சும் இந்த தொகுதி மறுசீரமைப்பை வச்சும் அரசியல் பண்ணுறாங்களா? உங்களோட கருத்துக்களை மறக்காமல் சொல்லுங்கள். இது உங்கள் KadaisiTheekuchii. அரசியல் தொடர்ந்து பேச விவாதிக்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ அரசியல் பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்கும்போது கண்டிப்பாக அரசியல் பண்ணுறாங்க. மொழி கல்விக் கொள்கையை எதிர்த்து போராடுறோம் அப்படின்னு ஆரம்பித்து அது ஃபஸ்ட் பேஜ்லேருந்து இப்போ second page, third page, fourth page அப்படின்னு சோசியல் மீடியாஸ் அண்ட் மீடியாஸில் எங்கேயோ போயிருச்சு. இப்போ அதுக்கடுத்து அதுக்கப்புறம் தொகுதி மறுசீரமைப்பு அப்படின்னு ஒன்று கொண்டு வந்து இப்போ அதை பற்றி தெளிவாக பேசிகிட்டு இருக்கும்போது இப்போ தொகுதி மறுசீரமைப்பு அப்படின்னு வந்து அதுக்கு எதிராக எல்லாரும் போராடும் போது இப்போ அது ஃபஸ்ட்டு பக்கத்தில் வந்துருச்சு. இப்போ மீடியாஸில் இப்போ அதுவும் செகண்ட் பேஜ் தேர்ட் பேஜ் அப்படின்னு போயிட்டு இப்போது அது ரெண்டுக்கும் எதிர்த்து போராடுறோம் அப்படிங்கிறது மட்டும்தான் இப்போ ஃப்ரண்ட் பேஜில் இருக்குது. இப்படி பல பிரச்சனைகள் போயிட்டு இருக்கும்போது இன்னும் ஒரு வருஷம் கழித்து மும்மொழி கல்விக் கொள்கையாகட்டும் இல்லை தொகுதி மறுசீரமைப்பாகட்டும் இப்போ மக்கள் மைண்டில் இருக்குமா? இது இப்போ இந்த நேரத்தில் பேசப்பட்டதுக்கு என்ன காரணம்? காலம் செல்ல செல்ல இந்த ஊடகங்களில் மக்களோட கவனம் வந்து அந்த நியூஸ்லேருந்து வேற ஒரு நியூஸுக்கு அப்படியே மாறிடு அப்படிங்கிறது தான் அவங்களோட பார்வையாக இருக்குமோ அப்படின்னு தோணுது. இப்போ ஒரே நேரத்தில் இந்த ரெண்டு பிரச்சனையை வச்சு அரசியல் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான காரணம் என்ன? இப்போ மும்மொழி கல்விக் கொள்கையை எடுத்துட்டா அதில் இப்போ ஒதுக்கப்பட்ட அந்த கல்வி நிதி என்னாச்சு? அது வேணும் வேணும் அப்படின்ட்டு இங்கே தமிழ்நாட்டில் கேட்டுட்டு இருக்கும்போது அது ஒன்றும் ஒதுக்கப்படலை. அதே சமயத்தில் தொகுதி மறுசீரமைப்பு அப்படின்னு கொண்டு வந்தாங்க. அது வேணாம் வேணாம்னு போராடும் போது அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக ஆக மொத்தத்தில் இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சொல்ல ஆரம்பிச்சதுக்கப்புறம் இந்த ஒரு வருஷத்தில் அது இப்போது எல்லாருக்கும் மறந்து போயிடும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அதே சமயத்தில் அதே சமயத்தில் ஒரு சிலர் மறந்தாலும் இது தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற ஒரு சிலர் மறப்பாங்களா அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக மறக்க மாட்டாங்க. ஏன்னா மும்மொழி கல்விக் கொள்கை அப்படிங்கிறது வந்து ஒரு மொ ஒரு விதத்தில் இந்தி திணிப்பு அப்படின்னு பார்க்கப்பட்டாலும் ஒரு விதத்தில் இது கல்விக் கொள்கை சுதந்திரத்தை பறிக்கிற மாதிரி இருக்குது. அதே சமயத்தில் தொகுதி மறுசீரமைப்பு அப்படின்னு பண்ணுறது தென்மா தென் மாநிலங்களை பாதிக்கிற மாதிரி இருக்குது. இப்போ முக்கியமாக கேட்க வேண்டிய ஒரே ஒரு கேள்வி என்னென்னா, உங்களுக்கு அரசியல் பண்ணுறதுக்கு இந்த கல்விக் கொள்கை மட்டும்தான் கிடச்சதா? வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனில் வெறும் மும்மொழி கல்விக் கொள்கையை எதிர்த்தும் தொகுதி மறுசீரமைப்பு எதிர்த்து மட்டுமே ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்களா? கண்டிப்பாக தமிழ்நாட்டில் நடக்காது.
மக்கள் எந்த நேரத்தில் கரெக்டாக முழிச்சுக்குவாங்களோ அந்த நேரத்தில் முழிச்சுக்குவாங்க அப்படின்னு சொல்கிறத விட மக்கள் எப்போவுமே முழிச்சிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இது உங்கள் KadaisiTheekuchii. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.